நீங்க என்னென்னமோ ஃப்ளேவர்ல காஃபி குடிச்சிருப்பீங்க. ஆனா கரப்பாம்பூச்சி ஃப்ளேவர்ல காஃபி குடிச்சிருக்கீங்களா? ஆமாங்க. சீனாவுல பெய்ஜிங் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பூச்சிகள் அருங்காட்சியகத்துல கரப்பான் பூச்சி மற்றும் உலர்ந்த மஞ்சள் நிற புழுக்கள்ல பவுடர் கலந்து ஒரு காஃபியை விற்பனை பண்ணிட்டு வராங்களாம். இப்போ இந்த காஃபிக்கு அங்க பயங்கர டிமாண்ட் இருந்துட்டு வருதா, நிறைய பேர் ஆர்வமா இந்த காஃபியை வாங்கி குடிக்க இங்க வராங்களாம். இந்த காஃபி உடல் நலன்ல நிறைய நன்மைகளை கொடுக்குதுன்னு சொல்லப்படுது. இது நன்மையாக இருந்தாலும் கூட கரப்பாம்பூச்சி ஃப்ளேவர்ல காஃபி குடிக்கிறாங்களே அப்படின்றது ஒரு அதிர்ச்சியான தகவலாகவும் இருக்கு. ஆக்சுவலி சீன ஊடகம் இதை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா பாத்தீங்கன்னா, இந்த காஃபி இப்போ ரீசெண்டா ஜூன் மாதத்துல நாங்க கண்டுபிடிச்சோம். இருந்தாலும் இப்போதான் வந்து இது படுஜோரா விற்பனை ஆயிட்டு வருது. அருங்காட்சியக அலுவலர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கரப்பாம்பூச்சி பவுடர் கலந்த காஃபியை விற்பனை செய்யறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அதுக்குரிய விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது எங்களுடைய அருங்காட்சியகம் பூச்சிகள் பற்றிய அருங்காட்சியகம், அதனால்தான் இப்படி ஒரு பானத்தை திட்டமிட்டு நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இதனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது, இது நல்லதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு காஃபியோட விலை எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? நாற்பத்தைந்து யுவான்னு சொல்லப்படுது. அதாவது இந்திய ரூபாய் மதிப்புல ரூபாய் ஐநூற்று அறுபதாம். சராசரியா ஒரு நாள்ல பத்து கப் காஃபி விற்பனை ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அதாவது எரிந்த ஒரு வாசனை வந்தா இருக்கும், எப்படி இருக்கும் அதே போல இந்த காஃபி எரிந்தது போன்றது ஒரு சுவையையும் கொஞ்சம் புளிப்பா இருக்கிற மாதிரியான டேஸ்டையும் இது கொடுக்குது அப்படின்ட்டு இந்த காஃபியெல்லாம் ட்ரிங்க் பண்ணவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காஃபிக்கு தேவையான எல்லா பொருட்களும் பாரம்பரிய மூலிகை மருந்து கடையிலிருந்து வாங்கப்பட்டதாகவும் இதனால உடல்நலக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்றும் சொல்றாங்களாம். சீன மருத்துவ கோட்பாடுகளின்படி கரப்பான் பூச்சியினுடைய தூளானது இரத்த ஓட்டத்திற்கு உதவும்னும் புரதம் நிறைந்த உணவு புழுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த பயனுள்ளதாய் இருக்கின்ற விஷயத்தையும் இவங்க சொல்றாங்க. இந்த அருங்காட்சியகம் பூச்சிகளை பயன்படுத்தி நிறைய பானங்களை வழங்குவது குறிப்பிடத்தகுந்த விஷயமா சொல்றாங்களாம். அது மட்டும் இல்லாம ஹாலோவின் கொண்டாட்டத்திற்கிடையே எறும்பு காஃபி கூட நாங்க விற்பனை பண்ணோம் அப்படின்றதையும் சொல்றாங்க. பெரும்பாலும் இளைஞர்கள் இந்த காஃபியை வாங்க ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளோட வரக்கூடிய பெற்றோர்களும் இதை வாங்கி குடிக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்களாம். பாருங்க, கரப்பாம்பூச்சி காஃபியும் ரெடி ஆயிடுச்சு.